இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இரண்டு டெஸ்ட் போட்டிகள், மூன்று ஒருநாள் போட்டிகள், ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் என மூன்று விதமான ஃபார்மட்டிலும் இந்த இரு அணிகளும் இந்தியாவில் வைத்து கிரிக்கெட் தொடர்களில் விளையாடி வருகிறது. இதில் முதலில் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்த இரு அணிகளும் தற்போது விளையாடி வருகிறது. அதிலும் முதல் டெஸ்ட் போட்டி நேற்றைய தினம் தொடங்கியிருந்தது. இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த சவுத் ஆப்பிரிக்கா அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. அதனைத் தொடர்ந்து முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணி முதல் பத்து ஓவர்கள் வரை சிறப்பாக விளையாடினாலும் அதற்கு பிறகு இந்திய அணியின் நேர்த்தியான பந்து வீச்சால் சவுத் ஆப்பிரிக்கா அணி முதல் இன்னிங்ஸின் முடிவில் வெறும் நூற்றி ஐம்பத்தொம்போது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதாவது நேற்றைய முதல் நாள் ஆட்டத்திலேயே வெறும் ஐம்பத்தி ஐந்து ஓவர்களிலேயே சவுத் ஆப்பிரிக்கா அணி பத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி ஐம்பத்தொம்போது ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. இதனால் இந்த முதல் டெஸ்ட் போட்டியின் முதல் நாளிலேயே கிட்டத்தட்ட பாதி ஓவர்கள் முடிவதற்கு முன்பே சவுத் ஆப்பிரிக்க அணி ஆல் அவுட் ஆகிவிட்டது. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது சூப்பராகவே இருந்தது. குறிப்பாக நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா இந்த போட்டியில் அதிகபட்சமாக ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இவருடைய பந்துவீச்சு தான் இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்க அணிக்கு சிம்ம சொப்பனமாகவும் இருந்தது. பின்னர் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்திய அணியும் சவுத் ஆப்பிரிக்கா அணி போலவே பேட்டிங்கில் திணறியது. ஆனாலும் கூட நேற்றைய தினம் இந்திய அணி ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்து வெறும் முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்த போது நேற்றைய முதல் நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்தது. அதுவும் நேற்றைய நாள் ஆட்டத்தில் வெறும் எழுபத்தி ஐந்து ஓவர்கள் வரைதான் வீசப்பட்டிருந்தது. வழக்கமாக டெஸ்ட் போட்டிகள் என்றாலே ஒரு நாளைக்கு தொண்ணூறு ஓவர்கள் வரை வீசப்படும். ஆனால் நேற்றைய நாளில் எழுபத்தி ஐந்து ஓவர்கள் வீசப்பட்ட போதே வெளிச்சம் குறைவாக இருந்ததால் போட்டி முடிவுக்கு வந்தது. இதனாலேயே இந்திய அணி வெறும் முப்பத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. ஒருவேளை நேற்றைய தினம் தொண்ணூறு ஓவர்கள் முழுமையாக வீசப்பட்டிருந்தால் இந்திய அணி நூறு ரன்களை கூட தாண்டியிருக்கலாம். மேலும் நேற்றைய தினம் நிதானமாக விளையாடி முடித்த இந்திய அணி இன்றைய தினம் விட்ட இடத்திலிருந்தே தொடங்கியது. ஆனாலும் கூட இன்றைய தினமும் இந்திய அணி திணறியபடிதான் விளையாடியது. அதே சமயம் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளையும் இழந்து தவித்து வந்தது இந்திய அணி. பின்னர் ஒரு கட்டத்தில் இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி மொத்தமாக அறுபத்தி இரண்டு ஓவர்களை எதிர்கொண்ட போது பத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி எண்பத்தொம்போது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. அதாவது முதல் இன்னிங்ஸில் சவுத் ஆப்பிரிக்க அணி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரன்கள் எடுத்திருந்தது. அதைவிட கூடுதலாக வெறும் முப்பது ரன்கள் மட்டுமே எடுத்து இந்திய அணி நூற்றி எண்பத்தொம்போது ரன்களில் முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆனது.
இந்த போட்டி இந்தியாவில் வைத்து நடைபெறுவதால் கண்டிப்பாக முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி ஆல் அவுட் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் கணிக்கப்பட்டது. சுலபமாக முதல் இன்னிங்ஸில் ஐநூறு ரன்கள் வரை இந்திய அணி எடுத்துவிட்டு டிக்ளேர் செய்து இந்த போட்டியில் இன்னிங்ஸ் வெற்றியை பெற்றுவிடும் என்றுதான் எதிர்பார்க்கவும் பட்டது. ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா அணி பவுலர்களின் பந்துவீச்சு என்பது இந்திய அணிக்கு எதிர்பாராத இத்தகைய ட்விஸ்டை கொடுத்ததால் இந்திய அணி வெறும் நூற்றி எண்பத்தொம்போது ரன்களிலேயே ஆல் அவுட் ஆனது. இந்த போட்டியில் இந்திய அணி சார்பில் அதிகபட்சமாக கே எல் ராகுல் மட்டுமே முப்பத்தி ஒன்பது ரன்கள் வரை எடுத்திருந்தார். மற்றபடி வாஷிங்டன் சுந்தர் இருபத்தி ஒன்பது ரன்களும், ரிஷப் பண்ட் இருபத்தி ஏழு ரன்களும், ரவீந்திர ஜடேஜா இருபத்தி ஏழு ரன்களும் என எடுத்திருந்தனர். அதுவும் இந்த போட்டியில் ரிஷப் பண்ட் மீது எதிர்பார்ப்பு என்பது அதிகமாகவே இருந்தது. ரிஷப் பண்ட் மட்டும் இன்று ஓரளவுக்கு நிதானமாக விளையாடியிருந்தால் இந்த போட்டியில் இந்திய அணி இன்னும் அதிக ரன்களை எடுத்திருக்கும். ஆனாலும் கூட இப்போதும் இந்திய அணிதான் இந்த போட்டியில் முன்னணியிலும் இருக்கிறது. ஏனென்றால் சவுத் ஆப்பிரிக்கா அணியை விட முதல் இன்னிங்ஸின் முடிவில் முப்பது ரன்கள் முன்னிலையில் இருக்கிறது இந்திய அணி. வெறும் முப்பது ரன்கள் தானே முன்னிலை என்றும் இதை அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த போட்டி நடைபெற்று கொண்டிருக்கும் பிச்சின் தன்மை என்பது முழுக்க முழுக்க பந்துவீச்சுக்கு சாதகமாக மாறிவிட்டது. ஆகவே முப்பது ரன்கள் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ரன்களாகும். அநேகமாக இன்றைய இரண்டாவது நாள் இன்னிங்ஸில் சவுத் ஆப்பிரிக்கா அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி ஐந்து முதல் எட்டு விக்கெட்டுகள் வரையிலும் இழப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே சமயம் சவுத் ஆப்பிரிக்கா அணி இன்றைய நாளின் முடிவில் நூறு ரன்களை தாண்டி கண்டிப்பாக எடுக்க முடியாது. அந்த வகையில் பார்த்தால் ஒருவேளை இன்றைய தினம் சவுத் ஆப்பிரிக்கா அணி நான்கைந்து விக்கெட்டுகளை இழந்து எழுபது அல்லது எண்பது ரன்கள் எடுத்து நாளைய தினம் கூடுதலாக இருபது அல்லது எண்பது ரன்கள் எடுப்பதற்கு முன்பாகவே இந்திய அணி ஆல் அவுட் செய்துவிட்டால் மொத்தமாக இந்திய அணிக்கு டார்கெட் என்பதே வெறும் நூற்றி இருபது முதல் நூற்றி ஐம்பது ரன்கள் வரைதான் இருக்கப் போகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாளைய தினம் மூன்றாவது நாள் ஆட்டம்தான் நடைபெற்று கொண்டிருக்கும். அதன்படி பார்த்தால் இன்னும் இரண்டரை நாள் இந்திய அணிக்கு கையிலும் இருக்கும். ஆகவே மிக மிக நிதானமாக விளையாடி ஒவ்வொரு பத்து பந்துகளில் ஒரு ரன்கள் எடுத்தால் கூட இந்திய அணி எளிதாகவே இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிடும். ஆகவே இப்போதும் கூட இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்குத்தான் தொண்ணூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே என்னதான் இன்றைய நாளில் இந்திய அணி வெறும் நூற்றி எண்பத்தொம்போது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாலும் கூட இந்திய அணிதான் இந்த போட்டியில் வெற்றி பெறும் சூழ்நிலையிலும் இருந்து வருகிறது. என்ன ஒன்று, இந்த போட்டியில் இன்னிங்ஸ் வெற்றியை இந்திய அணி பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அப்படிப்பட்ட பிரம்மாண்ட வெற்றி இந்திய அணிக்கு கிடைக்காது என்பது இன்றைய தினம் தெரிந்துவிட்டது.
அதே சமயம் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிப்பதற்கு ஒரு டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்றால் மட்டுமே போதுமானது. இன்னிங்ஸ் வெற்றியை பெற்றால் அதற்காக அதிகமான புள்ளிகள் கிடைக்கப் போவதில்லை. ஆக அந்த விதத்தில் பார்த்தாலும் கூட இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதுதான் முக்கியமே தவிர இன்னிங்ஸ் வெற்றியை பெறுவது முக்கியமல்ல. அதே சமயம் இன்றைய போட்டியில் இந்திய அணி இந்தளவுக்கு குறைவாக ரன்கள் எடுப்பதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணமும் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய போட்டியில் இந்திய கேப்டன் சுப்மன் கில் விளையாடவே கிடையாது. இவர் களத்தில் இறங்கி இவர் ஒரு பவுண்டரி அடித்தபோது இவரது கழுத்து பகுதியில் பிரச்சனை ஏற்பட்டது. இதனால் இந்த போட்டியிலிருந்து ரிட்டையர் ஹட் மூலமாக இவர் திடீரென வெளியேறினார். ஆகவே இவர் மட்டும் இன்றைய போட்டியில் முழுமையாக பேட்டிங் செய்திருந்தால் இந்திய அணி கூடுதலாக ரன்களை எடுத்திருக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி பார்த்தால் இன்றைய போட்டியில் இந்திய அணி ஒரு பேட்ஸ்மேன் குறைவாகத்தான் விளையாடியிருக்கிறது. அதே சமயம் என்னதான் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றாலும் கூட இந்திய ரசிகர்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்திய மண்ணில் வைத்து இந்திய அணி விளையாடும் போது இந்திய அணியின் ஆதிக்கம் என்பது முழுக்க முழுக்க இருந்தாக வேண்டும். ஆனால் இந்த போட்டியில் இந்திய அணி ஏதோ தட்டு தடுமாறிதான் வெற்றி பெறப்போகிறது. இதனால் கண்டிப்பாக இப்போது இருக்கும் இந்திய அணியில் சில மாற்றங்கள் செய்ய வேண்டுமா என்பதையும் இந்திய அணி யோசிக்க வேண்டும். குறிப்பாக தமிழக வீரர் சாய் சுதர்சன் போன்ற வீரர்களை இந்தியாவில் நடைபெறும் போட்டிகளில் கட்டாயம் பயன்படுத்த வேண்டும். வெளிநாடுகளில் நடைபெறும் போட்டிகளில் தமிழக வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துவிட்டு உள்நாடுகளில் நடைபெறும் போட்டிகளில் முக்கியமான தமிழக வீரர்களை ஒதுக்குவது என்பது பாரபட்சம் என்ற கருத்துக்களும் நிலவி வருகிறது. ஏனென்றால் சொந்த நாட்டில் இந்திய மண்ணில் அதிக பயிற்சிகளை சாய் சுதர்சன் போன்ற வீரர்கள் செய்திருப்பார்கள். ஆகவே இந்தியாவில் வைத்து நடைபெறும் டெஸ்ட் போட்டிகளில் சாய் சுதர்சன் போன்ற தமிழக வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது அவர்களின் திறமை என்பது இன்னும் அதிகரிக்கும். ஆக இது போன்ற விஷயங்களையும் இந்திய அணி கருத்தில் கொண்டு என்னதான் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றாலும் கூட இந்திய அணியை இன்னும் சிறப்பாக கட்டமைக்க இந்திய அணி நிர்வாகம் சில முடிவுகளை எடுக்க வேண்டியது அவசியமாகும். ஏனென்றால் இந்திய அணிக்கு இனி வரும் டி டுவெண்டி போட்டிகள், ஒருநாள் போட்டிகள் என்பது பெரிதாக முக்கியமில்லை. ஏனென்றால் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி வரை இரண்டு முறை சென்றும் உலகக்கோப்பையை தவறவிட்டு வந்திருக்கிறது இந்திய அணி. ஆகவே அந்த ஒரு விஷயத்திற்கு கண்டிப்பாக இந்திய அணி பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும். அதன் காரணமாகவே கண்டிப்பாக அடுத்து வருகிற டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்று டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடித்து இறுதிப் போட்டியில் பங்கு பெற்று டெஸ்ட் உலகக்கோப்பையை கைப்பற்றுவதை மனதில் வைத்துதான் இந்திய அணி தொடர்ந்து செயல்பட வேண்டும். ஆகையால் கண்டிப்பாக இனிவரும் போட்டிகளில் டி டுவெண்டி ஓடிஐ போட்டிகளை தாண்டி டெஸ்ட் போட்டிகளுக்கு இந்திய அணி நிர்வாகம் அதிக முக்கியத்துவம் கொடுத்தாக வேண்டும் என்பதுதான் இந்திய ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருந்து வருகிறது.
ஏனென்றால் இந்திய அணியை பொறுத்தவரையில் டி டுவெண்டி உலகக்கோப்பையை கைப்பற்றிவிட்டது. அதேபோல ஒருநாள் உலகக்கோப்பைகளையும் கைப்பற்றியிருக்கிறது. ஆனால் இந்திய அணி இதுவரை கைப்பற்றாத ஒரே கோப்பை டெஸ்ட் உலகக்கோப்பைதான். ஆகவே அதையும் கைப்பற்றுவதற்கு இந்திய அணி ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுத்தாக வேண்டும்.